எனக்கு தெரியுது இந்த சாப்பாடு எல்லாத்தையும் நீனா வாங்கினேன்னு, அதுக்கு நீ இவ்வளோவா சாப்பிடுவ? சும்மா சாப்பிட்டே இருக்க. ஏய் ஆமாண்டா, பின்ன இந்த சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்குது, நீ வேணால் சாப்பிட்டு பாரு. ஆமாம், இந்த சாப்பாடெல்லாம் சூப்பராக தான் இருக்கும். பின்ன பல பேரை ஏமாற்றி அது மட்டும் இல்லாமல் அவனை துன்புறுத்தி வந்த காசு மூலியமாக வாங்கின சாப்பாடு தானே, நல்லா தான் இருக்கும், சாப்பிடு. என்னாச்சு சங்தே, நீ சாப்பிட்றத நிப்பாட்டிட்ட? ஏய் சொல்லு, என்ன விஷயம்? நீ சொன்ன இந்த வார்த்தைனால எனக்கு இப்போ சாப்பிடவே தோணலடா. இந்த சாப்பாடோட டேஸ்ட் இப்போ எனக்கு கேவலமாக இருக்குது தெரியுமா? என்னோட கவலை எல்லாத்தையும் மறந்து இப்போ தான் நல்லா சாப்பிட்டேன். அது உனக்கு பொறுக்கல ஏன்டா உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையா? இந்த மாதிரி நீ சோய்களை கொண்டுட்ட, அதே மாதிரி சோ இல்சி அம்மியும் நீ கொல்ல பிளான் பண்ணிட்டு இருக்க. இது மட்டும் பிளாக் ஹேட் யூனியன் எனக்கு தெரிஞ்சது எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் தெரியுமா? நீ கேஷுவலாக இருக்க. ஏய் என்ன லூசாடா சங்தே, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் நினச்சி கவலைப்பட்டே இருக்க. இந்த மாதிரி கவலைப்படுறதை விட்டுட்டு நீ கொஞ்சம் ட்ரெயின் பண்ணியிருந்தா கூட நீ ஸ்ட்ராங்காக இருப்ப. அப்போ நீ கவலைப்படுறதுக்கான விஷயமே இல்லாமல் போயிருக்கும். ஆனால் நீ அவங்க என்ன பண்ண போகிறாங்க இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சும்மா லூஸ் மாதிரி ஏதாச்சும் நினச்சி யோசனை பண்ணிட்டு இருக்க வேண்டியது. அதை கேட்டோன்னே சங்தையும் கோவப்பட்டு, உண்மை நீ யாரா, நீ எல்லாட்டையும் கேவலப்பட்டு அடி வாங்கிட்டு இருந்த நீ இப்போ பார்க்க வேற ஆள் மாதிரி இருக்க. அப்படியா சங்தே, உனக்கு என் கையில் இறக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறியா என்ன? ஏன்னா நீ கேட்ட கேள்வியெல்லாம் அப்படிதான் இருக்கு. உனக்கு பதில் வேணும்ல, அப்போ நீ இறந்து போயிடு, அதுக்கப்புறம் உனக்கு பதில் கிடைக்கும். அதை கேட்டவொன்னே சங்தேயோ பயப்படுறான். ஆனாலும் அவனோட முகத்தில் எதுவுமே காமிக்காம, சரி வா, நம்ம ஃபர்ஸ்ட் இந்த பிளாக் ஹேட் யூனியனில் இருக்க எல்லாரையும் முடிச்சு விட்டுறலாம். ரொம்ப அவசரப்படாத சங்தே, அதுக்கு முன்னாடி அவனோட முக்கியமான எதிரியான சோ இல்சியாம நான் முடிச்சிடுறேன். ஆனாலும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அது அந்த சோ சம்யாங் தான், அந்த கடைசி பிரதர். அவன் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒரு சின்ன க்ளூ கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லீ சொல்லவும், ஹே அதை நான் பார்த்துக்கிறேன். என்ன உன்னால் உண்மையாகவே அவனை கொல்ல முடியுமா? நான் யாருன்னு தெரியல, நான் சங்தே. அவனை மாதிரி ஒரு ஆள்னா என் கிட்ட கூட வர முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஆள். நான் கேட்ட கேள்வி என்ன, உன்னால் அவனை ஹேண்டில் பண்ண முடியுமா முடியாதா? டியூட், நான் யாருன்னு சொல்லி தெரியுமா தெரியாதா? நான் சங்தே, என் கண்ணில் மட்டும் நீ சின்ன அடி கூட படல, அவனை அசால்ட்டாக நான் ஹேண்டில் பண்ணுவேன். ஆனால் என்ன பண்ணுறது, இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். நான் கேட்ட கேள்வி என்ன, நீ சங்தேயா இல்லை யாருன்னு சொல்லி நான் கேட்கல, உன்னால் அவனை ஹேண்டில் பண்ண முடியுமா முடியாதா? அதை கேட்டோன்னா அவனும் பயந்துக்கிட்டே என்னால் முடியும், இந்த பதில் தான் எதிர்பார்த்தேன் முட்டாளே. அப்போ இவனை பார்த்துப்ப, நான் ஏற்கனவே ஒருத்தனை அழிச்சிட்டேன், இன்னும் ஒரே ஒருத்தன் தான் பாக்கி, அவனையும் நான் முடிச்சு விட்டுருவேன். அப்படி 3 பேருமே நான் அழிச்சிட்டேன்னா நம்மளுக்கு 3 ஹோட்டல் வரும். இந்த 3 ஹோட்டலுமே கொஞ்சம் அந்த மாதிரி கைஸ், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஹோட்டலில் வச்சு விருப்பப்படாமல் இருந்தாங்கன்னா அதே நேரத்தில் அவங்க திருப்பி அவங்க ஊருக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டா அவங்கள விட்டுறணும். ரெண்டாவது விஷயம், அந்த ஹோட்டலுக்கு கஸ்டமராக வராங்களே அவங்கள ஏமாத்தலான்னு சொல்லிட்டு ஒரு வேளை சீப்பாக இருக்க தண்ணியை அதிகமான விலைக்கு விற்ற மண்டையை பொழந்துருவேன். இது எல்லாமே ரொம்ப கஷ்டமான விஷயம் தெரியுமா? இது கஷ்டமாக இருந்தாலும் நீ செஞ்சு தான் ஆகிற. ஆனால் ஏன்? ஏன்னா இப்படி மட்டும் நீ செய்யலைன்னு வச்சுக்கேன், என்னோட பொண்ணான கையில் இறந்து போயிடுவேன். எதுக்கேத்தாலும் பயமுறுத்திட்டே இருக்க. நான் பேசாமல் ரிட்டையர்மெண்ட் ஆகலான்னு இருக்கேன். நான் ரிட்டையர்மெண்ட்டா? சரி ஓகே ஆகிட்டு போ, எனக்கு பிரச்சனையே இல்லை. இதில் மட்டும் நான் ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கேன், இந்த 3 ஹோட்டல் வரும். அதை உனக்கு பார்த்துக்க சொல்லி கொடுக்கலான்னு இருந்தேன், பட் உனக்கு வேணான்னா பிரச்சனை இல்லை, நான் வேற ஒருத்தன்ட்ட கொடுத்துட்றேன், என்ன சொல்கிற? அதை கேட்டோன்னா சங்தையோ முழிக்கிறான். ஐயோ நல்ல சான்ஸ் ஆச்சே. ஏ நான் சும்மா தான் சொன்னேன், நான் யாருன்னு தெரியல, நான் சங்தே, எனக்கு என்ன அந்தளவுக்கு வயசாயிடுச்சு, நான் பார்த்துக்கிறேன், அது நல்லது. நீனே உன்னை புகழ்ந்து பேசுறதுக்கு நான் சங்தே எவ்வளோ பெரிய ஆள் அந்த மாதிரி சொன்னேன், இந்த வாட்டி மண்டையை உடச்சிருவேன். சரி ஓகே சொல்ல மாட்டேன். அப்படி சங்தே கிட்ட பேசிக்கிட்டு உன்னோட சட்டையை கழட்ட, ஹே என்ன பண்ணுற லீ, இந்த மாதிரி சட்டையை கழட்டுற, நீ அந்த மாதிரி பையனா?
ஹே நீயும் சட்டையை கழட்டு. என்னது? என் ஃப்ரெண்ட்ஸ், நீ நினைக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏ சங்தி, உனக்கு நல்லாவே தெரியும், இப்போ மட்டும் நான் போனேன்னா நிறைய ஃபைட் வரும். அதை நான் ஃபைட்னா பண்ணிவிட்டு அங்கே உள்ளே போகிறதுக்குள்ளேயே லேட் ஆகிடும். அதே உன் சட்டையை போட்டுட்டு நான் பிளாக் ஹேட் யூனியன் மூலியமாக வந்தேன்னு சொன்னால் நான் சட்டை அலோவ் பண்ணுவாங்க, எந்த விதமான டவுட் இல்லாமல். நானும் போயிட்டு அவனோட கதையை முடிச்சுட்டு வந்துட்டே இருப்பேன். ஹேய் நான் நினச்சதோட நீ ரொம்ப புத்திசாலி தான். சரி ஓகே இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்க அதை வாங்கிட்டு லீயும் போட்டுட்டு இருக்கான். அவன் ட்ரெஸ்ஸை போட்டு முடிச்சக்கப்புறம் நீ எப்படி இருக்க சங்தி? நீ நான் ரா பிச்சைக்கிற மாதிரி இருக்க. இல்லை இல்லை, இந்த சைட்லேருந்து பார்க்கும்போல நீ ஹோம்லெஸ் பீப்புள் மாதிரி இருக்க. எனது? அவனும் கடுப்பாயிட்டு சங்தி மண்டையிலே ஒரு கொட்டு வைக்கிறான். ஏண்டா உங்ககிட்ட கொஞ்சம் நார்மலாக பேசினா போதுமே, விட்டா தலையிலேறி உட்காந்துப்ப, இதோட உன் கதை முடிஞ்சு போயிடும். சரி நான் போயிட்டு அந்த சோ இலிசியம்மா முடிச்சுட்டு வரேன், ஓகேவா? சரி பார்த்து போயிட்டு வா. ஏய் அதெல்லாம் தேவையில்ல, இந்த இன்ன பத்திரமா பார்த்துக்கோ நான் வர வரைக்கும், புரியுதா? புரியுது. அவன் சொன்ன மாதிரி அந்த இடத்துக்கு போனோன்னே அவனை தடுக்கிறாங்க காட்ஸ். சார் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் பிளாக் ஹெட் யூனியன்லேருந்து வந்திருக்கேன். சார் அப்படியே உங்கள் பேரும் சொல்கிறீங்களா? என்னது அப்படின்னு சொல்லிட்டு லியோ செவிலே வைக்கிறான். இப்போ புரியுதா என்னோட பவரு? இப்போ உள்ள விட்றியா? சார் நாங்களே உங்களை கொண்டு போகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு லியோ கூட்டிட்டு அந்த ரூம்குள்ளே கூப்பிட்டு போக, சார் இந்த ரூமில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், என்னோட பாஸை கூப்பிட்டு வரேன். சரி ஓகே போ, வேகமாக கூப்பிட்டு வா. இந்த காட் அங்கேருந்து போனதுக்கப்புறம் லியோ அங்கே ஒரு சேர் இருக்கிறத பார்த்தானே அங்கே உட்காந்து யோசனை பண்ணுறான். பரவாயில்ல இந்த ரூம் நல்லாவே இருக்குது, இந்த ரூமை தனியாக பிளாக் ஹேட் யூனியனுக்குன்னு சொல்லி தனியாக வச்சிருக்கான் பார்த்தியா, பரவாயில்ல. அதே நேரத்தில் பிளாக் ஹேட் யூனியன் மாதிரி ஒரு யூனியனை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும் போல சோ எல்சியமும் வரான். இந்த மாதிரி பிளாக் ஹேட் யூனியன்லேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லி சொன்னாங்க, அதான் பார்த்து விசாரிச்சுட்டு போகலான்னு சொல்லி வந்தேன். அதே நேரத்தில் அந்த சோ எல்சியமும் யோசனை பண்ணுறான், என்ன நம்ம வந்திருக்கோம், மரியாதைக்கு கூட எந்திரிச்சு கீழே வரலையே, ஒருவேளை ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளாக இருப்பாரோ? நீங்கள் பிளாக் ஹேட் யூனியனில் என்ன லெவல்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? என்னை பார்த்தா என்ன பிளாக் ஹேட் யூனியன் மாதிரியா தெரியுது, நல்லா உணிச்சு பாரு. அப்போ தான் அவன் பார்க்குறான், நீ அந்த லீ தானே, அந்த சின்ன பையன், நீ என்ன தைரியம் தான் இங்கே வந்திருப்ப? அது மட்டும் இல்லாமல் உன் கதையை முடிக்க சொல்லி தான் என்னோட தம்பி அனுப்பினேன், நீ எப்படி இன்னும் உயிரோட இருக்க? அந்த சோய்களை பற்றி கேட்குறியா? அவன் எனக்காக ஒரு குழி தோண்டினான், அதில் அவனை புதைச்சி பத்திரமா அடக்கம் பண்ணிட்டேன். இங்கேருந்து நீ உயிரோட போனால் உன் தம்பியோட பணத்தை தேடி கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லவும் அவனும் சம கடுப்பாயிட்டான். என் தம்பி நீ கொண்டுட்டால அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ண வர அவன் உட்காந்துருக்க சேர்லேருந்து கொஞ்சம் கூட நவரல. அட்டாக் பண்ணவும் லீயும் பதிலுக்கு அட்டாக் பண்ணுறான், அதுவும் ஒரே ஒரு கையை வச்சு. அதுக்கே அவன் பறந்து போகிறான். நீ எப்பறம் எவ்வளோ பவர்ஃபுல்லான, அது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எல்லாரும் பார்த்து பயந்துட்டு இருந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கடுப்பாயிட்டு அட்டாக் பண்ண போக, ஆனால் லீ இந்த வாட்டி செம கடுப்பாயிட்டான். நீ ரொம்ப கோவப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரே அடி அவன் இந்த வாட்டி பறந்து போய் விழுறான். அவன் மட்டும் இல்லாமல் அங்கே அந்த டேபிள் எல்லாமே பறக்குது. லீ கொடுத்த அந்த பவர்ஃபுல்லான பஞ்ச்னால அந்த சோ இல்சியமோ ரத்தத்தை துப்பிட்டு, நீ எப்பறம் இவ்வளோ பவர்ஃபுல்லான, நீ எப்போ உன்னோட பவரை ட்ரெயின் பண்ணுறியா? ஏ ஆமாண்டா, நீங்கள் எல்லா ஐகத்தனமும் பண்ணிட்டு நீங்கள் பவர் ட்ரெயின் பண்ணுவீங்க, அதே நான் ட்ரெயின் பண்ணால் ஆச்சரியப்படுவீங்களான்னு சொல்லிட்டு லீ அவனோட லாஸ்ட் பவர் யூஸ் பண்ணி அவனை கொன்னுட்டான். என்ன இவ்வளோ சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்க எல்லாருமே அவங்களோட லார்டு இடத்துக்கு போய் பார்த்தா, இங்கே பாருங்கடா நம்மளோட லார்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். என்னது அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ண போக, இப்போ மட்டும் உங்களோட இடத்துலேருந்து கொஞ்சம் நவுந்திங்க, உங்கள் லார்டு எங்கே போனாலும் அதே இடத்துக்கு உங்களையும் அமுச்சு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் எல்லாரும் ஷாக்கில் இருக்காங்க. அதை சொல்லிட்டு அவன் பாட்டு லீ போக, சரி ஓகே அட்லீஸ்ட் சொல்லுங்க எதுக்காக எங்களோட லார்டை கொன்னீங்கன்னு. எதுக்காமனா இந்த மாதிரி உங்கள் லார்டு வந்து பிளாக் யூனியன் மாதிரியே ஒரு யூனியன் கிரியேட் பண்ணுறதுக்காக பெர்மிஷன் கேட்டான். அது இல்லைன்னு சொல்றதுக்கு தான் இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க, புரியுதா? அதுக்காக தான் நானும் இப்படி பண்ணேன். இவனை ஏற்கனவே நான் பார்த்துருக்கேன், இவன் லீ அந்த ஜாலி நடத்திட்டு இருக்கானே அவன் தான் இவன். என்னது அப்படின்னு சொல்லி யாருக்கும் ஷாக். ஆமாண்டா நான் பிளாக் யூனியனை சேர்ந்தவன் இல்லை, நான் லீ தான், இப்போ என்ன அதுக்கு?
தைரியம் தான் என்னை தடுத்து பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போகிறான். ஆனால் ஒருத்தனும் அவன் கிட்ட கூட போல. அவன் பாட்டு அவனோட இன்னுக்கு போக அங்கேருந்து சங்தேவோ, என்ன லீ, நான் நினச்சேன் இந்த சோயில் சம நீ கொண்டுட்டா வருவானே, நீ என்ன சீக்கிரமா வந்துட்ட, ஏற்கனவே அவனோட கதையை முடிச்சாச்சு, சரி இந்த இடத்த விட்டு நீ போகிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணி வச்சுட்டு போ, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போக சங்தேக்கோ செம ஆச்சரியம். இவன் உண்மையாகவே அவனோட கதையை முடிச்சிட்டானா? நேரத்தில் என்ன தைரியம் தான் இவனை க்ளீன் பண்ண சொல்லியிருப்பான். சரி ஓகே, அந்த முறை எங்கடா இருக்குது? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்டும் சப்ஸ்கிரைப்பும் அப்படியே போட்டு விட்டுருங்க. It's bye from Novel Tamilan.